நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலாபலன்கள். மகர ராசிக்காரர்களே, எறும்பை போன்று எப்போதும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான இறைவனின் ஆசீர்வாதம் பெற்ற குழந்தைகள் நீங்கள். உங்களுக்கு எப்போதுமே இறைவனுடைய ஆசீர்வாதம் உண்டு. நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் எப்பயுமே மறந்துடவே கூடாது. இறைவன் உங்களை கவனித்து கொண்டே இருக்கிறான். நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் எல்லா விதமான சூழ்நிலைக்குள்ள நீங்கள் செய்யக்கூடிய கர்மங்களை இறைவன் கவனித்து கொண்டே தான் இருக்கிறான் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடவே கூடாது. மகர ராசிக்காரங்க உங்களுடைய மனசறிஞ்சு பிறருக்கு துரோகம் செய்யக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது, பிறரை வஞ்சிக்கக்கூடாது. நீங்கள் நல்லது பண்ணலினாலும் பரவாயில்ல, பிறருக்கு தீயது செய்யாமல் இருந்தாலே அந்த மகர ராசிக்கு எல்லா விதமான யோகங்களும் வேலை செஞ்சு படிப்படியாக வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களும் கிடைச்சி மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களால் வர முடியும். மகர ராசிக்காரங்க உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அந்த இறையருளால். மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்க போகிறது? உங்களுடைய ராசிநாதன் வருமான ஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறனாலையும் புதனோடு சேர்ந்து இருக்கிறனாலையும் உங்களுக்கு திடீர் பண வரவு உண்டு. ஓகேங்களா? அந்த பணத்தின் மூலமான நல்ல சொகுசான வாழ்க்கைக்கான அடிப்படை அமைப்புகள் நடக்கும். சிலருக்கு கேட்ட பக்கம் கடன் கிடைக்கும். சிலருக்கு தங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான தேவைகளை செஞ்சு கொடுக்க முடியும். குறிப்பாக நல்ல துணிமணிகள் வாங்கி கொடுக்க முடியும். அவங்களுக்கு கடைக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுங்க. ஸோ இன்றைய நாள் நிச்சயமாக உங்களுக்கு பெண்களின் மூலமான ஆதாயமும் சந்தோஷமும் நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள் தான். மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த பூமியில் மனிதன் பிறப்பது எதற்காக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கர்மத்தை கழிப்பதற்காக தான். நாம் செய்த நல்ல தீய கர்ம பலன்களை வந்து கழித்து கடைசியில் இறைவனை போய் சேர்வது மட்டும்தான். ஓகேங்களா? இந்த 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 மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் காலையில் காலையில் எழுந்திரிச்ச உடனே சிவபெருமானை வந்து நீங்கள் வழிபட்டு வரணும். காக்கைக்கு சாப்பாடு வச்சுட்டு வரணும். குறிப்பாக சூரிய பெருமானை வந்து வழிபட்டு வரணும். சூரிய நமஸ்காரம் கோடி புண்ணியம். எந்த ராசிக்காரங்களும் இல்லை, மகர ராசிக்காரங்க குறிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே காலையில் எழுந்த உடனே முதல் வேலையாக சூரிய பெருமானை வந்து நமஸ்காரம் செய்து உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை அவர்கிட்ட சொல்லிடுங்க. அவர் பார்த்துக்குவார். ஏன்னா சூரிய பகவான் அப்படிங்கிறது சிவபெருமானினுடைய அம்சம். ஓகேங்களா? சிவனுக்கு நேரடியாக நீங்கள் அவர் வணங்கியதுக்கு சமம் தான். ஏன்னா கண்கண்ட ஒரு கிரகம் சூரியன், அவர் தான் அந்த உலகத்துக்கு வெளிச்சம் தந்து கொண்டிருக்கிறார். ஸோ அவரை வணங்குங்கள், சிவனை நேரடியாக வணங்கியதுக்கு சமம். ஸோ உங்களுடைய நீண்ட கால கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்படும். குறிப்பாக உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் வந்து படிப்படியாக தீரும். கடன் தொல்லைகள் படிப்படியாக தீரும். கடன்காரங்களோட தொல்லை வந்து விலகும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் வசந்தமான ஒரு காலகட்டம் இன்றைய நாளிலிருந்து நிச்சயமாக ஆரம்பிக்கும். ஸோ அதே போல் இன்றைய நாளில் யாருக்காவது எங்கேயாவது நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு சிறு தொகையை அவங்களுக்கு கடனாக கொடுங்க. குறிப்பாக ஊனமுற்றவர்களுக்கு, கால் முடமானவர்களுக்கு ஊன்றுகோல் வாங்கி கொடுங்க.
உங்களால் முடிஞ்சால் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு கால் ஊனமானவங்களுக்கு என்ன அதுக்கு தான் அதுக்கான பைசைக்கிள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய வசதிக்கேற்ப ஏதாவது ஒரு வகையில் சனியினுடைய காரகத்தை சேர்ந்த பிச்சைக்காரர்களுக்கு சாப்பாடு போடலாம், பணம் கொடுத்து உதவலாம், பழைய துணி இல்லைன்னா புது துணி வாங்கி கொடுத்து உதவலாம். இப்படி நீங்கள் பண்ணும்போது மகர ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் செஞ்சுட்டு வர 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 எல்லா நாளும் அற்புதமான நாளாகவே அமையும். ஸோ அதுக்கு ஒரு விதிவிலக்காக இன்றைய நாளிலிருந்தே அது ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும். யாருக்காவது உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி செய்யுங்க. ஸோ அது நிறையா மிகப்பெரிய பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த இறைவனுடைய நேரடி பார்வை உங்களுக்கு கிடைத்து உங்களுக்கு ச சகலவித சம்பத்துகளும் கிடைக்கும். நன்றி.